இந்த நாள்ல கர்த்தர் நம்மை நோக்கி சொல்லுகிறார், எழும்பி நில், நான் உன்னோடு கூட நிற்கிறேன். கர்த்தர் நம்மை எழும்ப பண்ணுகிறவர். எதெல்லாம் நம்ம கீழே விழ தள்ளும் பாருங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்றாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் அந்த இடத்துல நடைபெறுகிறது நாம் கவனிக்க முடியும். அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான்.
ம் ஏதாகிலும் கிடைக்கும் என்று அவன் அவர்களை நோக்கி பார் நோக்கி பார்த்தான். ம் ஆ வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன்.
அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின்
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின்
நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி.
நாமத்தினால நீ எழுந்து நட. அல்லேலூயா சொல்லுங்க. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால நீ எழுந்து நட. தேவ பிள்ளைகளை, இந்த இடத்துல என்ன நடக்குது பாருங்க. ஜெப ஆலயத்தினுடைய வாசல்ல ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்து இருக்கிறான். பல ஆண்டுகளாய் அங்கேயே உட்கார்ந்து இருக்கலாம். அவனுடைய வேலை என்ன அப்படின்னா, யாராவது வரும்போது அவங்க இடத்துல கையை பார்த்து பிச்சை கேட்டு கொண்டிருப்பான். அவனுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, அந்த நாள் யாராவது எனக்கு பிச்சை போட்ட மாட்டாங்களா என்பதாக சொல்லி ஒரு நாள் கூட அவன் எழுந்து நிக்கணும், சுகமாகணும், நடக்கணும் என்ற அவன் மைண்டிலேயே இல்லை பாருங்க. அவன் அங்கேயே உட்கார்ந்து இருக்கிறான், அங்கேயே உட்கார்ந்து இருக்கிறான். அவன் அதை பழகிட்டான். பழகினதுல சுகமாகவும் இருக்கிறான். இனி அவ்வளவுதான் என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்தான். ஆனா பேதுருவும் யோவானும் வந்தபோது அவங்க சொல்றாங்க, அப்பா எங்களிடத்துல வெள்ளியும் இல்ல பொண்ணும் இல்ல, ஆனா இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட என்று சொன்ன பொழுது அவன் எழும்பி நடக்க குதிக்க ஆரம்பித்தான். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளை, இவனுடைய எதிர்பார்ப்பு என்ன? பிச்சை, பணம். கர்த்தர் அதை கொடுத்தாரா? கொடுக்கவே இல்லை. பல நேரத்துல நம்ம வாழ்க்கையில நாம் எதிர்பார்க்கிறது நடக்கல அப்படின்னா ஏதோ ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார், இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறார் என்பதாக அர்த்தம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவ பிள்ளைகளை, நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய எக்ஸ்பெக்டேஷனை பார்க்கிலும் பெரிய காரியத்தை கர்த்தர் நமக்காக செய்ய வல்லமையுடையவர். எத்தனை பேரால் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென், அல்லேலூயா. இந்த நாற்பது நாட்கள் உபவாச ஜெபத்துல எழும்ப முடியாததையும் நடக்க முடியாதது என்று சொன்னவைகள் எல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் இயேசுவின் நாமத்தினாலே எழும்பவும் நடக்கவும் மாறுதலையும் உண்டாக்க போகிறார். கைகளை தட்டி கர்த்தருக்கு ஆமென். ஆண்டவரே, இதை நாங்கள் நம்புகிறோம். ஆமென். உம்முடைய நாம மகிமை அடைவதாக.